கீழகுத்தப்பாஞ்சான் சந்தோசம் இலவச டியூசன் சென்டர் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கீழகுத்தப்பாஞ்சான் கிராமத்தில் கிராமப்புற மாணவர்கள் கல்வி மேம்பாட்டிற்காக சந்தோஷம் மாலை நேர இலவச டியூஷன் சென்டர் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கு ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக டியூஷன் கற்றுத்தரப்பட்டு வருகின்றது. கீழகுத்தப்பாஞ்சான் சந்தோஷம் இலவச டியூஷன் சென்டரில் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு டியூஷன் சென்டர் பொறுப்பாளர் ஜான்சி ராணி தலைமை தாங்கினார். ஆசிரியர் ராமமூர்த்தி, உலக சிலம்பாட்ட சங்கம் செயலாளர் மாஸ்டர் சுதர்சன், சந்தோஷம் கல்வி அறக்கட்டளை நிர்வாகி சண்முகம், வேலாயுதம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். குத்தப்பாஞ்சான் காங்கிரஸ் தலைவர் செல்வராஜ், மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் தங்கராஜ் பாண்டியன், இயற்கை விவசாயி பழனி, ஊர் நிர்வாகிகள் மணிக்குமார், வடிவேலன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஜெயபால், தவசுராஜ், ஆசிரியர் சங்கீதா, பாடிகார்டு செல்வராஜ், அருள் செல்வி உட்பட பலர் கலந்து கொண்டனர். சந்தோஷம் இலவச டியூஷன் சென்டர் பொறுப்பாளர் ஜான்சிராணி தனது பிறந்தநாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு அசைவ உணவு வழங்கினார். மாணவ மாணவிகள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சந்தோஷம் மாலை நேர இலவச டியூஷன் சென்டர் நிர்வாகி மல்லீஸ்வரன் நன்றி கூறினார்.